வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கொழும்பில் இருக்கிற முரட்டு என்ற இடத்துல இருக்கிற அம்மா வந்து எங்கள்கிட்ட பொருட்கள் கேட்டிருக்கிறா. இவ வந்து முதலும் எடுத்தவா, இப்போ வந்து திருப்பி கூட கேட்டிருக்கிறா. முதல் வந்து ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தவ, ஒரு 5 கிலோ 2 கிலோண்டு எல்லாம் எடுத்தவ, இப்போ வந்து கூட கேட்டிருக்கிறா. அதாவது 10 கிலோ அரிசிமா பாருங்கோ, நீட்டாக பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். உளுத்தம்மா வந்து 2 கிலோ, இஞ்சால கரைத்தூள் வந்து 4 கிலோ. உண்மையில என் மகன் கூடி ஃப்ளைட்டில் எங்கேயோ தான் வேலை செய்கிறார் போல, ஃப்ளைட் விமானின்னு எங்கேயோ வேலை செய்கிறார்.
விமானி ஃப்ளைட். ஆ
வேதான் இவ்வளோ பொருளும் கேட்டிருக்கிறோம். இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இன்றைய கொண்டு போய் பட்டி போட போகிறேன். அதாவது பட்டிக்குள்ளே இப்போ வந்து நாங்கள் அடுக்கி கொள்ளுவோம். ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் செலோ டேப் அடிப்போமா?
ஓகே,
ஹலோ அம்மா, நாங்கள் இன்றைக்கு உங்களோட பார்சல் அனுப்பி விட்றோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை குட்டி, அவசரம் இல்லை எனக்கு. நான் என்னத்துக்கு கேட்டேன்னா, வில்லவத்தை எங்களுக்கு கொஞ்சம் தூரம் தானே. நான் இன்றைக்கு ஒரு அலுவலா போறேன் கடைகளுக்கு, வந்தா எடுத்துட்டு வரலாம் அப்படி ஆட்டோ என்று பார்த்தேன்னா ஒன்றும் அவசரம் இல்லை குட்டி, நீங்க ஆறதான் அனுப்புங்க.
ஓகே. இல்லை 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 இல்லை, நான் இன்றைக்கு இல்லை, உங்களோட வேலை முடிஞ்சு இன்றைக்கு நாங்கள் நைட்டு கொடுத்து விட்டோம்னா நீங்கள் நாளைக்கு தான் எடுக்கலாம்.
அது பிரச்சனை இல்லை.
ஓகேயா, சரி, நாங்கள் உங்களோட பேக்கிங் அடிச்சிட்டோமா?
ஓ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எப்ப போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை குட்டி. நான் இன்றைக்கு வில்லவத்தை போக இருந்தேன். நான் அப்படியே எடுத்துட்டு வரலாம், ஆட்டோவில் போய் வராது.
ஓகே,
அதுக்கு தான் கேட்டனால நான் உங்களை அவசரப்படுத்த இல்லை. நான்
சரி, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே நீங்கள் எப்படின்னு சொல்லி. ஓகேயா, நாங்கள் அனுப்பி விட்றோம்.
சரியடா கண்ணா. சரி.
இனிமேல் நாங்கள் போய் இந்த பட்டியை அனுப்ப போகிறோம். என்னென்னு சொன்னால் கடுமையாக இது கொழும்பு தானே, கணக்க செலோ டேப் தேவையில்லை. ஓகே, இருந்தாலும் நாங்கள் வடிவாக அடிச்சிருக்கிறோம். ஓகே, இனிமேல் போய் நாங்கள் இதை அனுப்பிடுவோம். அடுத்தது போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து வாங்க, நாங்கள் என்ன சாப்பாடு பார்க்குறதுக்கு முன்னாடி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ஆர்டர் பண்ணின நல்ல குவாலிட்டியான செத்தல் மிளகாய் மற்றது மல்லியெல்லாம் வந்துடுது. பாருங்க, நல்ல வெள்ளை இங்கே பாருங்க, செத்தல் மிளகாய் நல்ல பொலிசிங்கான காம்பு எடுத்த செத்தல். அதுவும் வந்து நாங்கள் 25 கிலோ மூடி எடுத்துருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லியும் பார்த்தீங்களா, நல்ல ஒரிஜினல் நல்ல வெள்ளை மல்லி. இதை என்னமோ நாங்கள் பிடைச்சி தான் எடுக்க போகிறோம். இதில் இருக்கிற சின்ன சின்ன தும்புகளும் சில வலையில் இந்த தும்பு என்ன அந்த இப்படி தண்டுகள் மாதிரி வரும். நல்ல ஒரிஜினல் மல்லி தான் வேண்டி இருக்கிறோம். என்ன
நல்ல ஒரிஜினல் மல்லி.
ஓகே, இங்கே வேறையும் பாருங்க, ஒரிஜினல் மல்லி, ஒரிஜினல் செத்தல். முக்கியமாக இது ரெண்டும் தான் எங்களுக்கு தேவை.
தூள் ஓர்டர், தூள் ஓர்டர்.
தூள் வந்து கணக்கு உறவுகள் வந்து தூள் ஓர்டர் தான் கணக்கு எடுக்கணும். அதுவும் கொஞ்சம் கிஞ்சம் இல்லை, 10 கிலோ 5 கிலோ 15 கிலோன்ற தூள் தான் எடுத்துக்கொண்டிருக்கணும்.
இப்போ வந்து நாங்கள் செத்தளவுகளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதோட பெருஞ்சீரகம் சின்ன சீரகங்கள் எல்லாம் நாங்கள் அது வந்து அளவளவாக வேண்டபடியாக நாங்கள் அதுவும் அளவளவு வாங்க வேண்டி வச்சுருக்கிறோம். உங்களுக்கு இந்த இதைத்தான் நாங்கள் எப்படி தரத்தில் வாங்குறோம்னு சொல்லி இதையும் காட்டிக்கொண்டு வலிக்கிடுவோம்னு சொல்லி தான் இதை உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். பாருங்க, இப்படி எடுத்தோம்னு சொன்னால் மூட கணக்கில் எடுத்தோம்னு சொன்னால் இதிலே எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லாபம் பாரதால் நாங்கள் இப்படி எடுத்துருக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் என்னென்னு சொல்கிறது, இப்போ வெளி ரோட்டுகளில் போய் நாங்கள் பொருள்களை வேண்டைக்குள்ளே இப்படி இப்படி இந்த மூடி அவுட்டி இருக்கைக்குள்ள சில வேளையில் அந்த வாகனங்கள் போக வரைக்குள்ள டஸ்ட்டுகள் எல்லாம் இந்த செத்தலில் வரும். அதனால் அதையும் பார்த்து போட்டு தான் நான் இது வந்து இந்த மூடியை அடுத்தேன். இது அப்படியே மூடியன்னு சொன்னால் அப்படியே பிட் எல்லாம் கட்டி எல்லாம் இதாண்டி தான் வரும். என்ன அந்த மூடியிலெல்லாம் அடிச்சு கிடிச்சு தான் வரும். அது அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு டஸ்ட்டுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் இப்படி எல்லாம் செத்தல் எல்லாம் வேண்டி எனக்கு சுகமாக அந்த காம்போடு இல்லாமல் வேண்டியாச்சு. ரெண்டுமே உங்களுக்கு காட்டிட்டேன். ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு பார்ப்போம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் உடன் தயாரிப்பு அரிசிமா இடியப்பம் தான் இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து அரிசிமா இல்லாத ஆட்கள் எல்லாம் டக்குன்னு இந்த பச்சை அரிசி இருந்தால் நீங்கள் டக்குன்னு செய்யக்கூடிய இடியப்பம். இப்போ நாங்கள் செய்யலாமா இடியப்பத்தை?
இதை வந்து ஒரு அம்மா, இதை வந்து ஒரு அம்மா இல்லை செய்து காட்ட சொன்னோம்.
சொல்லுங்க. ஓ, அந்த இடியப்பத்தை இல்லை, அந்த அவ வந்து புட்டு தான் சொல்லியாச்சு செஞ்சு காட்ட சொன்னவா. நான் வந்து இடியப்பத்தை தான் இன்றைக்கு செஞ்சு காட்டுறேன். அதாவது புட்டும் செய்து காட்டுவேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் அந்த உடன் தயாரிப்பு அரிசி மா இடியப்பத்தை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு சொல்லுங்க,
வாங்க போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாங்கள் இந்த கப்பால் பச்சை அரிசியை அளந்தெடுத்து கொள்ளுவோம். 1.25 கப் தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் அரிசியை வந்து இந்த கப்பில் எடுத்துக்கொள்ளுவோம். இந்த பச்சை அரிசி தான் நான் எடுத்துருக்கேன். இந்த உங்களுக்கே பார்த்தா தெரியும், பொங்கல் பச்சை அரிசி பார்த்தீங்களா? இப்படி அளந்து ஃபுல்லாக எடுக்கிறேன் ஒரு கப். அடுத்தது வந்து கா கப் எடுக்கிறேன். பாருங்கோ, கா கப், அரைவாசிக்கு வேற இல்லை, கா கப்பா. அதையும் இதோடு சேர்த்து போடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி ஒரு 3-4 தண்ணியில் கழுவி எடுப்போம். இந்த மாதிரி நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம் பாருங்க அரிசியை.
அதுவும் கொட்டு போடுறதுக்கு நிற்கிது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அரிசி வந்து நல்ல வடிவாக 4-5 தண்ணியில் கழுவி இப்படி ஒரு அந்த கண் வச்ச பாத்திரத்தில் வேற வச்சேன் நான். வேற வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த அரிசியில் பாருங்க ஒரு தண்ணியுமே இல்லை. இந்த கையை பார்த்தாலே இவ்வளோ அங்கே மிஞ்ச பாருங்க ஒரு தண்ணியுமே இல்லாமல் போயிட்டுது. இப்போ திருப்பவும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வேற வச்சது வந்து கிண நேரம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் தான் இதை வேற வச்சேன் நான். இப்போ வந்து திருப்பவும் இப்படி ஒரு அகண்ட ஒரு பாருங்க இப்படி ஒரு பிளேட் மாதிரி ஒன்று எடுத்து அதுக்கு மேலாலேயும் நான் இந்த அரிசியை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேற வைக்க போகிறேன். ஆனால் இதில் வேறுறது கொண்டும் இல்லை, ஒரு ஈரமுமே இல்லை. இனிமேல் வந்து நாங்கள் இப்படியே ஃபுல்லாக ஒரு கால் இப்படி பிறவி விடுவோம். பிறவி விட்டுட்டு தண்ணி இல்லை, இப்படியே நாங்கள் வறுக்கலாம். இதை வந்து நாங்கள் பெறவ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே தண்ணி இல்லை பாருங்க, ஒன்றுமே தண்ணி இல்லை. இப்போ இப்படியே திருப்பவும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுக்கும். இருந்ததுக்கு பிறகு நாங்கள் சட்டியில் போட்டு வறுத்தெடுப்போம். அடுத்தது வந்து நாங்கள் அரிசியை வந்து வறுத்தெடுக்க வேணும். ஒரு 8 நிமிஷமாக இந்த அரிசியை வந்து நாங்கள் வறுத்தெடுப்போம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை முதல்ல ஒன் பண்ணிக்கொள்ளுவோம். சட்டி கொண்டு வச்சுருக்கிறேன், அதுக்குள்ளே வந்து இந்த அரிசி பச்சை அரிசியை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை வந்து 8 நிமிஷம் அளவில் மெல்லிய சூட்டில் வச்சு வறுத்தெடுப்போம். இப்போ வந்து எங்களுக்கு 8 நிமிஷம் ஆயிட்டுது. நான் வந்து அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இனிமேல் வந்து இதை நாங்கள் திருப்பவும் ஆற விட போகிறோம். திருப்பவும் நாங்கள் வேற வச்ச ரேயிலேயே திருப்பவும் இந்த அரிசியை கொட்டி நாங்கள் ஆற வைக்க வேணும். இப்படி பிறவி விடுவோம். அது வந்து கன நேரம் ஆறணும் என்று இல்லை, வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ ஆறுனா சரி. ஆறுனதுக்கு பிறகு நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு அடிச்செடுப்போம். அளவளவாக போட்டு அடிச்செடுத்து அரிக்கணும். இப்போ வந்து நான் 2 முறையாக நான் அடிச்செடுக்க போகிறேன். இப்போ இந்த பாருங்கள், இந்த அளவு இருக்குது இந்த அரிசி. இதை வந்து நாங்கள் அடிச்செடுத்து கொண்டு வருவோம். இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக அடிச்செடுத்துட்டு வந்துட்டோம். பார்ப்போம் நாங்கள் மாவு எப்படி வந்திருக்கண்டு. இந்த இது வந்து எங்களுக்கு இப்போ அடிபட்டது காணாது. இன்னும் ஒரு கொஞ்சம் அடிக்க போகிறேன். இப்போ வந்து பார்ப்போம், திருப்பவும் நல்ல வடிவாக அடிச்செடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நல்ல வடிவாக அடித்தாச்சு பாருங்க. இனிமேல் வந்து நாங்கள் இதை அரிச்செடுப்போம். இப்போ வந்து நான் இதில் ஒரு பேப்பர் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. நான் இந்த சுலகு வேண்டி நான் பார்த்தீங்களா, இதில் வந்து இப்போ நான் பேப்பர் ஒன்று போட்டிருக்கேன். இதில் வந்து நாங்கள் வடிவாக அரிச்செடுப்போம். இந்த அரிதட்டு வந்து நல்ல இதாக இருக்க வேணும். அந்த அதில் வர ஓட்டை வந்து சின்னனாக இருந்தால் நல்லது. இந்த பார்த்தீங்களா, இந்த அரிக்கைகளை கட்டியல் வேறும் திருப்பவும் நாங்கள் மற்ற அரிசியோடு போட்டு இதை அடிச்செடுக்கலாம்.
பாருங்க, இவ்வளவு கட்டை வந்திருக்கு. இங்கால பார்ப்போம் மாவை. மாவை பார்த்தீங்களா, நல்ல பவுடராக வந்திருக்கு. இது தச்சமையை நீங்கள் அரிக்காமல் போட்டிங்களோன்னு சொன்னால் சரி. இங்கே பாருங்கோ இப்படி இருக்குது. இப்போ நான் இல்லைன்னு சொன்னால் நல்லா அடிக்கணும். நான் நல்லா அடிச்சும் இப்படி தான் வந்திருக்கு. இப்போ நாங்கள் திருப்ப இதை போட்டு அடிச்செடுப்போம். இப்போ வந்து பாருங்க, நான் எல்லா அரிசியும் அடித்து எடுத்துட்டேன். இவ்வளவு கட்டை தான் வந்திருக்கு. இனிமேல் வந்து நான் இதை எடுக்க இல்லை. என்னென்னு சொன்னால் இது வந்து இனிமே மிக்சியில் போட்டு அடித்து எடுக்க இதில் வந்து இருக்கிற அந்த கருப்பொலெல்லாம் வந்துருமான்னு சொல்லிட்டு நான் வந்து இவ்வளோத்தையும் வீச போகிறேன். எனக்கு இவ்வளோ தேவையில்லை. இப்போ வந்து நாங்கள் மாவை பாருங்க, நல்ல வடிவாக எல்லாம் அடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு போடுவோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் ரெடியாக்கியாச்சு. மா எல்லாம் இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டேன். என்னென்னு சொன்னால் இனிமேல் வந்து நாங்கள் சுடு தண்ணி விட்டு கிண்டோணும். இப்போ வாங்கோ, என்னென்னு சொன்னால் இந்த சில்வர் எடுத்து நான் இந்த சில்வரில் தான் அந்த அரிசி எடுத்தேன் நான். அதே அரிசி கப்பாலேயே காப் கப் கோதுமைமாக நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தனி அரிசி மாவில் உங்களுக்கு கிண்ட விருப்பம் என்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சமாக கோதுமைமாக மிச்சமாக எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து நாங்கள் ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்போ வடிவாக நாங்கள் ஒருக்கா கலந்துட்டு இப்போ வந்து சுடுதண்ணி வந்து இந்த பாருங்கோ நல்லா கொதிக்குது. கொஞ்சம் இப்படி ஒரு 2-3 ஆவி வழியால் போகட்டுக்கு நாங்கள் போவோம். இந்த மாவுக்குள்ளே விட்டு கிண்டுவோம். இப்போ எங்களுக்கு ஆவியெல்லாம் வடிவாக போயிட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி வடிவாக கிண்டி எடுப்போம். உங்களை விட்ட தண்ணி டக்கு பாருங்க இந்த மாதிரிக்கு குழைக்கணும். இப்போ நான் வந்து வளமையாகவே அரிசி மா வறுத்து தான் இடியப்பம் குழைக்கிறேன். நான் இன்றைக்கு வந்து இந்த பாருங்க வறுக்காத அரிசியில் எப்படி செய்கிறேன்னு பாருங்க. இந்த விட்ட தண்ணியே எனக்கு போதுமான அளவில் இருக்குது பாருங்கோ. ஓகே பாருங்கோ, இனிமேல் வந்து நான் தண்ணி ஒரே நேரத்தில் விட்டு விட்டேன் பார்த்தீங்களா, அளவாக வந்திருக்கு. இப்போ வந்து இதை நாங்கள் கையால் பிணைஞ்செடுப்போம். சரியாக சுடுவுது. இப்போ வந்து பாருங்க, நல்ல மா வந்து நல்ல வடிவாக ரெடி ஆகிட்டு இந்த பார்த்தீங்களா சொப்ட்டு. இப்போ வந்து நாங்கள் வந்து புளிய போகிறோம். மாவை அளவாக எடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி மா எடுத்துட்டு இப்படியே வைக்கிறது. இப்போ வந்து நாங்கள் தட்டில் புளிஞ்சு கொள்ளுவோம். பார்த்தீங்களா என்ன மாதிரி வருதுண்டு பார்த்தீங்களோ, நல்ல வடிவாக வந்திருக்கு.
பார்த்தீங்களா, நல்ல வடிவாக புளியுது. டக்குண்டு அரிசிமா இல்லாத ஆட்கள் டக்குண்டு இப்படி ஒரு இடியப்பம் சாப்பிடணும்னு நினைச்சா சடாரண்டு செய்யலாம். இன்றைக்கு வந்து நான் புட்டுப்பானையில் தான் அவிக்க போகிறேன். இப்போ இனிமேல் வந்து நாங்கள் இப்படி மேலே மேலே இப்படி அடுக்குவோம். ஓகே, தண்ணியும் கொதிச்சுடுது பாருங்கோ. புட்டுப்பானை தண்ணியும் கொதிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் இப்படியே வச்சுட்டு இதை வந்து மூடி விடுவோம். 5 தட்டில் தான் புளிஞ்சிருக்கிறேன் பாருங்கோ. இப்போ வந்து மூடி விடுவோம். இது தண்டை பாட்டில் அவியட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் மிச்ச இடியப்பத்தையும் புளிஞ்செடுப்போம். எப்படி வந்துருக்கு இடியப்பம்?
சூப்பராக இருக்கேண்ணே.
இப்போ வந்து நாங்கள் அவிஞ்சிட்டு வந்து பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். மற்றதை நாங்கள் அவிய வைப்போம். இது இப்போ அவியட்டுக்கு நாங்கள் இப்போ அவிச்சதை தட்டால் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்ல சொப்டாக வந்துருக்குது. பார்த்தீங்களோ? பார்த்தீங்களா, இப்போ எல்லா தட்டில் கிடக்கிறது தட்டாலேயே நைஸாக வருது பாருங்க. என்ன சொப்டண்டு பாருங்க. இந்தா பார்த்தீங்களா, நல்ல சொப்டாக வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் 5 தட்டு தான் ஒரே சா நான் வச்சிருக்கினான். கிட்டத்தட்ட ஒரு 6 7 வைக்கலாம். இருந்தாலும் நான் 5 தட்டு தான், 10 தட்டு இருந்தது 5 5 வச்சுருக்குவோம்னு சொல்லி இப்போ ஒரு மாதிரிக்கு இடியப்பம் அவிச்சாச்சுது. அவிச்சாச்சு இல்லை, இது அவிச்ச ஒருக்கா அவிச்சாச்சுது. இப்போ வந்து அங்கால அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் மிச்ச இடியப்பத்தையும் புளிஞ்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் மற்ற இடியப்பமும் ராக்கிட்டோம். இப்போ அடுத்த தடவும் அவிய வைக்க போகிறோம். இது வந்து 3ஆம் தரம் அவிய வைக்கிறேன். இப்போ வந்து ஒரு பக்கம் அவியட்டுக்கம். இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்களா என்ன சொப்டாக வந்திருக்குன்னு திருப்ப திருப்ப சொப்டான்னு சொல்லக்கூடாது. ஆனால் அதை எடுக்க எடுக்க வாயில் சொப்டாண்டு தான் வருது. இந்த இடியப்பம் இப்படி போட்டால் இப்படி ஆடணும் பார்த்தீங்களா. இப்போ அங்கால வந்து இடியப்பம் அவிஞ்சு கொண்டு இருக்கு. இங்கால வந்து நாங்கள் சம்பளம் இடிப்போம். இப்போ மிளகு சீரகம் முதல்ல இடித்து கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு போடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் கட்டர் தூள் போடுவோம். அதோட வெங்காயம், அடுத்தது கருவேப்பமில்லை பச்சையாக தான் போடுறேன். இப்போ வந்து இவ்வளோத்தையும் சேர்த்து வடிவாக இடிச்செடுப்போம்.
பாருங்க, இந்த மாதிரி இடித்ததுக்கு பிறகு நாங்கள் தேங்காவை போடுவோம். இப்போ வந்து அதையும் எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக அடிச்செடுப்போம். பாருங்க, நல்ல வடிவாக இடிச்சாச்சு. இப்போ இனிமே வச்சு நாங்கள் தேசி புளியை தான் விட போகிறோம். நீங்கள் பழ புளியும் விடலாம். இப்படியே பாதி தேசி புளி விட்டுட்டு திருப்பவும் வடிவாக இருக்கா இடிச்சிட்டு ரக்கினோம்டா சரி. இப்போ வந்து நாங்கள் சம்பல் எல்லாம் வடிவாக இடிச்சு எடுத்துட்டோம். இனிமே வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்குள்ள அள்ளுவோம். பார்த்தீங்களா, சம்பளை பார்த்தாலே சும்மா வாய் ஊறுற மாதிரி இருக்குது. இதுக்குள்ள நீங்கள் வேணுமெண்டா உள்ளியும் போடலாம் விரும்பினா. இப்போ வந்து பாருங்க, இடியப்பம் இன்னும் ராக்கி முடியல, சாப்பிட வந்தாச்சு. நேரம் சென்று வச்சு நான் இன்றைக்கு வேலியலோட இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு இது. நான் வாங்க இப்போ நாங்கள் எல்லாம் பார்க்கலாம். வாங்க என்னென்ன மாதிரி எல்லாம் செய்து வச்சுக்கோம்னு சொல்லி. இந்த முதல் இடியப்பத்தை பாருங்க, இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கு உங்களுக்கு இடியப்பம்.
இடியப்பம் சம்பல்
இடியப்பத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு?
அதுதான் சம்பல்.
நல்ல மெல்லிஸ் தெரியுமோ இந்த மாவில் அவிக்கிறது. இங்கே பாருங்க, அதோட சம்பல் பார்த்தீங்களா. முக்கியம் சம்பல் இல்லை, முக்கியம் இடியப்பம் தான். ஆனால் சம்பலும் இடிச்சிருக்கிறோம். அங்கால இடியப்பம் அவிஞ்சு ஒன்று இருக்குது. இப்போ வந்து நான் இவருக்கு போட்டு கொடுப்போம்.
காணுமா?
நான் குடிங்க, சம்பலை போடுவோம். சாப்பிடுங்க. தம்பிக்கு தீத்துங்கோ.
தம்பிக்கு அப்பா சீத்திரோட்டா? ஆ.
சம்பல்.
சம்பளா?
இருங்கோ.
சம்பல்
ஆ இருங்க இருங்க. அப்பா வருவா சாப்பிடுவாருண்ணா.
சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே இப்படியே இடியப்பத்தை பிச்சுட்டு வேறுங்க
தொட்டு சாப்பிடுறது.
தொட்டு சாப்பிட்றது என்ன தீத்திரடே.
சாப்பிட்றோம். இப்போ வந்து இந்த இடியப்பம் சொப்டாக இருக்கிற காரணம் மிக்சி வந்து நீங்கள் அரிசியை ஊற போட்டுட்டு மிக்சியில் அடித்தா மிக்சி கப்புக்கு அது ஈரப்பதத்துக்கு அது இறுக்கி மிக்சி கப்புகள் பழுதாகும், மிக்சி பழுதாகும். இது வந்து கழுவி போட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இந்த டக்குன்னு உலர சும்மா மெல்லி சாப்பிட்டா உடனே காஞ்சிரும். அப்படியே விட்டு மிக்சியில் அடிச்சிங்கன்னு சொன்னால் பவுடர் மாதிரி அடிபடும். இதுதான் இந்த இதுக்குரிய வெளிநாட்டில் நீங்கள் இடியப்பம் வாங்கி கொண்டு வந்தீங்கன்னா ஒரு போனீங்க 2 பேர் இருக்கீங்கன்னா ஒரு அரை போனீங்க அரிசியை போடுறீங்க, கழுவுறீங்க, டக்குன்னு சட்டியில் வறுக்குறீங்க.
சரி, அங்கு அங்கு
மா இல்லாட்டி விஷயம் முடிஞ்சு வருது. இப்போ பெம்பலான ஜோக்கு மாதிரி வருது. இப்போ இந்த சிஸ்டத்துக்குள்ள வந்தீங்கன்னா நீங்கள் எங்கள்கிட்ட ஒரு மா எடுக்க மாட்டீங்க.
ஓ
சரி, நாங்கள் இப்படி போகிற தம்பி இப்போ இல்லை அப்பா சொல்லுவேன்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியே நாங்கள் நடுக கதைச்சு கொண்டிருக்காமல் இப்போ இதோட வந்து
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
என்னண்டு திருப்பி சொல்லுங்க.
ரவிமேகா சொல்லுங்கள் என்னண்டு
என்னண்டு இன்னொருக்கா சொல்லுங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க, குட்டி எடுங்க ஒரு பாவனா.
அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, இன்னொருக்கா சொல்லுங்க.
இன்னொரு சொல்லுங்க, இன்னொரு சொல்லுங்க,
லைக் பண்ணி ஷேர் பண்ணி.
சொல்லுங்க டக்கு டக்குன்னு வாடி வா சொல்லுங்க.
ஆ
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஆ
பார்த்தீங்க, இது மாதிரி நான் இன்றைக்கு சொல்ல மாட்டேன். நாங்களும் பாய்ன்னு சொல்லி முடிக்க போகிறோமா?
ஓகே, இதோட நாங்கள் முடித்துக் கொள்வோம்.
ஓகே, பாய்.
சரிதானே? பாய்.
பாய்.